Ditwah புயல் மீண்டும் வருமா? சிலர் Ditwah புயல் மீண்டும் வரும் என்று கூறுகிறார்கள். ஆனால் ஒஃபீசியல் ரிப்போர்ட்களின் படி Ditwah மீண்டும் வரப்போவதே இல்லை. ஏனென்றால் கடந்த 28 நவம்பரில் இலங்கையை தாக்கிய இந்த புயலானது இலங்கையிலிருந்து முற்றுமுழுதாக விலகி சென்று அது வீக்காகி இப்பொழுது இல்லாமலே ஒளிந்துவிட்டது. ஆகவே Ditwah மீண்டும் ஒருபோதும் ரிட்டர்ன் ஆவதே போவதே இல்லை. Ditwah 2 வரப்போவதும் இல்லை. என்றாலும் தொடர்ந்து மழை பெய்யலாம். அதற்கு காரணம் இப்பொழுது இருக்கும் monsoon காலநிலையாகும். சாதாரணமாக நவம்பர் டிசம்பரில் monsoon காலநிலை காணப்படும். அதனால் தொடர்ந்து மழை பெய்யலாம். ஆறுகள் பெருக்கெடுத்த ஆறுகள் மீண்டும் சில வேளை பெருக்கெடுக்கலாம். லேண்ட்ஸ்லைடுகள் கூட ஏற்படலாம். ஆனால் Ditwah புயலினால் ஏற்பட்ட அந்த பாதிப்பு மாதிரி மீண்டும் ஏற்பட போவதில்லை என்று தான் ஒஃபீசியல் நியூஸ் சொல்கின்றது. எனவே வீணாக மீண்டும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. என்றாலும் சேஃபாக இருங்கள், அலர்ட்டாக இருங்கள். ஒஃபீசியல் நியூஸ்களுக்கு எப்பொழுதும் காது கொடுங்கள்.